வணக்க மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், கரூர்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட மக்கள் பிரச்சார கூட்டத்துல வந்து என்ன சொல்றது, மக்கள் நெரிசல்ல வந்து கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. அந்த உயிரிழப்புக்கு பிறகு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணாவை வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அவர் அசிங்கமாக எவ்வளவு சித்தரிக்க முடியுமோ அவ்வளவுத்துக்கு சித்தரிச்சு கிட்டத்தட்ட இவ்வளவு நாளாக பேசிக்கொண்டான் இருக்காங்க. அந்த மனுஷன் வந்து தான் தவறு செய்யறண்டு எவ்வளவு வழியில சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லியாச்சு. சட்ட ரீதியாக போராடி கொண்டிருக்காங்க. தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை என்ன சொல்றது மக்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சொல்றது, தந்த தொண்டர்களையே ஒரு என்ன ஓட்டு போடுற ஒரு குடும்பத்தையே ஒரு தலைவர் கொள்ள மாட்டார், அது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து திட்டமிட்ட சதின்னு சொல்லி நாங்கள் எவ்வளவு வீடியோ பதிவு போட்டா கூட சில அறிவாளிகள் இருக்காங்களானே, அவங்க சோசியல் மீடியால இருந்து கொண்டு தளபதி விஜயனோட பேரை கெடுப்பாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க எத்தனையோ பேருக்கு நாங்கள் போய் விளக்கம் கொடுக்க முற்பட்டால் அவர்கள் எங்களை இழிவுபடுத்துவார்கள். இவ்வளவு எல்லாம் நாங்கள் தாங்கிக் கொண்டா இருக்கோம். பட் சமீபத்தில் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து ஆங்கில ஊடகத்துக்கு கொண்டு நேர்காணல் வழங்கியிருந்தாங்க. அந்த நேர்காணலில் வந்து அவர் சொன்ன விடயங்கள் ஒரு நேர்மையான கருத்து. நாங்கள் அதுக்கு வீடியோ பதிவு போட்டிருந்தோம், உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேர்மையான ஒரு பதிவு அஜித்குமார் அவர்கள் பேசினது. அந்த வீடியோல நான் பேசும் பொழுதே சொன்னா, ஒரு பகுத்து ஆராயக்கூடிய எல்லாருமே அவர் சொன்ன விடயத்தை புரிஞ்சு கொள்வாங்க. ஏன்னு சொன்னா அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லா பக்கமும் நியாயமாக அந்த கருத்தை வச்சிருந்தாரு. இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், என்ன சொல்றது, தளபதி விஜயண்ணாக்கு எதிரானவர்கள் தளபதி விஜயண்ணாக்கு எதிராக வந்து அஜித் அவர்கள் பேசிட்டார். அஜித் அவர்களை பாருங்க, இப்படி ஒரு நடிகரை பார்க்க முடியுமா, நடிகர் அஜித்தோட விஜய் அவர்களை ஒப்பிட்டு விஜயை இழிவுபடுத்தி படு கேவலமாக பாருங்க, அஜித் மாதிரி ஒரு நடிகரை பார்க்க முடியுமா, அதை செய்ய முடியுமா, அஜித் எப்படிப்பட்ட மனுஷர், விஜய் ஒரு கேடு கட்டவர், அப்படித்தான் சித்தரிச்சாங்க. உண்மையாக அப்படித்தான் சித்தரிச்சாங்க. ஆனா நாங்க ஆரம்பத்தில் சொல்லியிருக்கோம், அஜித் சார் வந்து விஜய் அவர்களை வந்து ரொம்ப நேசிக்கிறார், அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்குன்னு சொல்லி. ஆனா என்ன செய்தாங்க, ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படியாவது விஜய் அவர்களை விழுத்திடும். இதுலயே ஒரு உதாரணம் பார்த்துக்கோங்க, ஒன்றுமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஜென்மங்கள் கிடையாது சிலது. இப்ப அஜித் சாருக்கு பேசினது ஒரு நடுநிலைமையான ஒரு கருத்து. அவர் தன்னையுமே தாழ்த்தி கொண்டுதான் அதுல பேசியிருந்தார். அஜித் சார் வந்து தன்னை தாழ்த்தி கொண்டுதான் அதுல பேசியிருந்தார். நானும் தான் இதுக்கு பொறுப்பு, அந்த கரூர் நடந்த உயிரிழப்புக்கு நானும் தான் பொறுப்பு, சமூகம் ஒட்டுமொத்த சமூகம் தான் பொறுப்புன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தார். ஆனா அதையே விஜய் அவர்களுக்கு எதிராக திருப்பி விடுறதுக்கு ஒரு கூட்டம் முயற்சி செஞ்சாங்க. அது சர்வதேச ரீதியில. அதுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த முற்பட்டா கூட அஜித் சார் அப்படி பேசிட்டார்களோ, அஜித் சாரும் விஜய் அண்ணாவும் வந்து ஒரே நேரத்துல ஒரே என்ன சொல்றது ஒரே துறையில வந்து போட்டியாளர்கள். அதன் அடிப்படையில் வந்து அது நீண்ட காலமாகவே அஜித் அவர்களை பயன்படுத்தி விஜய் அவர்களை திட்டுறது, விஜய் அவர்களை பயன்படுத்தி அஜித் அவர்களை திட்டுறது சமூகத்தில் இருந்து கொண்டு வர ஒரு என்ன சொல் நடவடிக்கை தான், அது ஒரு செயற்பாடு தான். ஆனா அவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்கின்றது. இந்த ஒரு அறிக்கை எனக்கு உண்மையாவே பெருமையா இருக்கு. அஜித் சாருக்கு நன்றி தெரிவிக்கிறதோட தலை தலை தாங்க. உண்மையாவே இவ்வளவு காலம் அடிபட்டாங்க, அது பகுத்து ஆராயக்கூடிய எந்த ரசிகருமே அடிவிட மாட்டாங்க. என்ன சொல்றது, சிலது ஒன்றும் புரிஞ்சு கொள்ளாதது. ரெண்டு பக்கம் இருக்கிறாங்க, சில விஜய் ரசிகர் மாதிரிலையும் இருக்காங்க, அஜித் ரசிகர் மாதிரிலையும் இருக்கிறாங்க. ஒன்றும் புரிஞ்சு கொள்ள முடியாம அவர் இந்த நடிகரை கேவலப்படுத்துறது, இவர் இந்த நடிகரை கேவலப்படுத்துறது, அப்படித்தான் இவ்வளவு காலம் ஓடிக்கொண்டிருந்தது. அஜித் சார் இந்த விட்ட அறிக்கை வந்து உண்மையாவே மிக மிக ஒரு மன திருப்தியாகவும் ஏகப்பட்ட பேருக்கு செருப்படியாகவே அமைஞ்சிருக்கு. தளபதி விஜய் அண்ணாவை வந்து அஜித் சாருடைய அந்த நேர்காணலை வச்சு வந்து கேவலப்படுத்தினாங்க. இப்ப அவர்களுடைய வாயே காணல. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து சமீபத்துல என்ன சொல்றது, தான் விட்ட நேர்காணல் தொடர்பாக மீண்டும் ஒரு விளக்கம் அளிச்சிருக்காரு. அந்த விளக்கத்துல அவர் சொன்ன விடயத்தை, உங்களோட முக்கியமான விடயத்தை மட்டும் பகிர்ந்து கொள்றேன். தளபதி விஜய் அண்ணா தொடர்பாக பேசின அறிக்கையை மட்டுமே நான் அதுல பதிவு செய்து கொள்றேன். எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க முயற்சி செய்கிற சிலர் அமைதியாக இருப்பதே நல்லது. என்றும் நான் விஜய்க்கு நல்லதே நினைத்திருக்கிறேன், விஜய்க்கு வாழ்த்தும் கூறியிருக்கிறேன். அஜித்குமார் அவர்கள் வந்து இந்த விடயம் சொன்னதுக்கான காரணம் உங்களை எல்லாருக்கும் தெரியும். ஆங்கில ஊடகத்துக்கு நடிகர் அஜித்குமார் கொடுத்த அந்த நேர்காணல்ல வந்து அவர் வந்து நடுநிலைமையான ஒரு கருத்தை தான் வச்சிருந்தார். ஆனா இந்த அறிக்கை, இந்த பதிவின் மூலமே தெளிவா தெரியுது, தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக அந்த நேர்காணல்ல நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து எந்த வித கருத்தும் தெரிவிக்கலன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து எந்த என்ன சொல்ற நடிகர் அஜித்குமாருடைய பேட்டியை வைத்துக்கொண்டு தளபதி விஜய் அவர்களை வந்து எவ்வளவு இழிவுபடுத்துறீங்க, இன்றைக்கு வாயை பொத்தி கொண்டு இருக்கிறீங்க. உண்மையாவே சொல்றேன், வாயாலான் ஏகப்பட்ட பேர் கெடுறது. அதன் அடிப்படையில வந்து தளபதி விஜய் அவர்களை சம்பந்தப்படுத்தி அஜித்குமார் அவர்களை இழிவுபடுத்துறீங்க, இல்ல அஜித்குமார் அவர்களை சம்பந்தப்படுத்தி என்ன சொல்றது நடிகர் விஜய் அண்ணாவை இழிவுபடுத்துறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தா 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி போகும்? தயவுசெய்து உங்களோட வாயாலேயே நீங்க கெடுக்க போறீங்க. பாருங்க, ரெண்டு பேரும் இணைஞ்சு தமிழ்நாடு 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து என்ன சொல்றது கூட்டணி வச்சு ரெண்டு பேரும் தேர்தலில் நின்றா தமிழ்நாடு தாங்காதுங்க, எதிர்கட்சியே இருக்காது. 234 தொகுதியிலேயும் வந்து என்ன சொல்றது விஜய் அண்ணாவும் அஜித் சாரும் தான் ஆட்சி அமைப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லாம ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆள வேண்டிய நிலை ஏற்படும். தயவு செய்து அவர் அதை சொன்ன என்ன சொல்றது தொனி பொருள் அதைத்தான் சொல்லுது, எச்சரிச்சிருக்காரு. தன்னை வைத்துக்கொண்டு விஜய் அவர்களை இழிவுபடுத்த முயல வேண்டாம், இல்லைன்னு சொன்னா கடும் விளைவுகளை சந்திப்பீங்க, உங்களோட தலையிலே நீங்களே மண்ணள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாவே எல்லாம் அமைதியாக தான் இருக்காங்க. ஏண்டா அஜித் சாரையும் தங்களுக்கு எதிராக திருப்பி விட்டா ஒட்டுமொத்தமா 2026 சட்டமன்ற தேர்தல் கிளாப்ஸா போயிடும். இதுலயே புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த சில ஊபிஸ் இருக்காங்க, அவங்க வந்து முழுவதும் தளபதி விஜயண்ணாக்கு எதிராக பொய் பரப்புரையும் தேவையில்லாத கருத்துக்களையும் இந்த அரசியலுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. விஜய் அவர்கள் தற்செயலாக சட்டமன்ற தேர்தலில் வந்து ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகிட்டாரோ மிகப்பெரிய கவலையில் இருக்காங்க, தற்செயலா ஆயிடுவாரோன்றது என்ன சொல்ற பயத்துல இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் என்ன கேவலப்படுத்தியாது விஜயகாந்த் சாருக்கு செய்த மாதிரி தளபதி விஜய் அவர்களையும் வீழ்த்திடுவோம்னு பாக்குறாங்க. ஆனா அந்த நடிகர் அஜித்குமாரையும் விஜய் அண்ணாவையும் கோத்து விட்டு பார்க்க வேலை பார்த்தாங்க. ஆனா நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து திட்ட தெளிவாக எனக்கும் விஜய்க்கும் என்ன நட்பு இருக்குன்றது தெளிவா வெளிப்படையாக காட்டிட்டாரு. ரொம்ப நன்றி. தலை தலை தான், தலைக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றி சொல்றோம். இதுக்கு முதல்ல வீடியோ போட்டிருந்தாங்க.
தலைவர அந்த பேச்சு எனக்கு தெரியும். திட்ட தெளிவாக பகுத்து ஆராயக்கூடியவர்களுக்கு எல்லாம் தெரியும். தளபதி விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தான் அந்த வீடியோ பதிவு போட்டிருந்தார். நேர்காணல் செய்திருந்தவர், அந்த நேர்காணல் கொடுத்திருந்தவர் ஆங்கில ஊடகத்துக்கு. இதை கூட பகுத்தாராய தெரியாத சில முட்டாள்கள் விமர்சகர் என்ற பேர்ல, அரசியல் பேச்சாளர் என்ற பேர்ல தொலைக்காட்சியிலிருந்து வெக்கமில்லா பேசிட்டு இப்ப எங்க போய் மூளைக்கு ஒளிஞ்சிருக்குங்க தெரியல. இதுலயே தெரியுது உங்களோட பகுத்தறிவு எப்படின்னு சொல்லி. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.